இன்றைய உணவு, இன்றைய உணவு, இன்றைய உணவு.
நற்செய்தி வழங்குபவர் தந்தை நிர்மல் ராஜ்.
இறையேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் பெயரால் வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் அன்போடு உரித்தாக்கிக் கொள்ளுகின்றேன். இன்றைக்கு மே மாதம் முதல் தேதி, தொழிலாளர்களின் பாதுகாவலரான புனித யோசேப்பினுடைய திருவிழா. உழைப்பாளிகள் அனைவருக்காகவும் இந்த நாளிலே சிறப்பாக நான் ஜெபித்துக் கொள்ளுகிறேன். அன்பானவர்களே, நாம் ஒவ்வொருவருமே உழைப்பாளிகள் தான். ஏதோ ஒரு விதத்தில் நாம் அனைவரும் உழைத்துக் கொண்டுதான் இருக்கிறோம். எனவே இந்த நாளிலே நம்முடைய உழைப்பிற்கேற்ற ஆசீரை ஆண்டவர் தர 4 காரியங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். முதலாவது, உழைக்கின்ற மனம். சோம்பேறித்தனத்தை நீக்கி உழைக்கின்ற சுறுசுறுப்பான ஒரு மனம். தெசலோனிக்கருக்கு எழுதப்பட்ட திருமுகம் 2ஆம் அதிகாரம் 3:10 நமக்கு சொல்லுகின்றது, உழைக்க மனமில்லாதவர் உண்ணலாகாது. அன்பானவர்களே, இன்றைக்கு நிறைய பேர் நிறைய சம்பாதிக்க வேண்டும், நிறைய பணத்தை சேர்த்து வைக்க வேண்டும், வசதி வாய்ப்புகள் எல்லாம் பெருக வேண்டும் என்று கற்பனை அளவில் மட்டும் அல்லது திட்டங்களை தீட்டுவதில் மட்டுமே நேரத்தை செலவிடுகிறார்கள். நிறைய படித்திருப்பார்கள், மேலான ஒரு நிலையை அடைய வேண்டும் என்கின்ற ஆசையெல்லாம் இருக்கும். ஆனால் சோம்பல் அவர்களை முன்னேற விடாதபடி சாத்தான் அவர்களை பிடித்து வைத்திருப்பான். உழைப்பதற்கான மனமே இல்லாமல் சோம்பி திரிவார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ உழைத்தால் நீ உண்ணலாம். உழைப்புக்கேற்ற ஊதியத்தை ஆண்டவர் நிச்சயமாக கொடுப்பார். இரண்டாவதாக, ஆண்டவர் மீது அச்சம் இருக்க வேண்டும். திருப்பாடல் 128 1-2 வசனங்களிலே நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, ஆண்டவருக்கு அஞ்சி அவர் வழிகளில் நடப்போர் பேறு பெற்றோர். உமது உழைப்பின் பயனை நீர் உண்பி நீர் நற்பேரும். எல்லாம் என்னுடைய திறமையினால், என்னுடைய கல்வி தகுதியினால், என்னுடைய ஆற்றலினால், என்னிடமுள்ள பணத்தினால் நான் என்னுடைய உழைப்பின் கனியை பறித்து உண்பேன் என்பது அல்ல. மாறாக அந்த உழைப்பை ஆண்டவர் ஆசீர்வாதமாக கொடுத்திருக்கிறார் அல்லவா, உழைப்பதற்கு வேண்டிய ஆற்றலையும் ஞானத்தையும் கொடுத்திருக்கிறார் அல்லவா. எனவே ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு நாளும் உழைக்கும் பொழுது கடவுளுக்கு அஞ்சி வாழக்கூடிய ஒரு மகனாக மகளாக இருக்க வேண்டும். மூன்றாவதாக நேர்மை. நீதிமொழிகள் புத்தகம் 16:8 நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, தீய வழியில் சம்பாதிக்கும் பெரும் பொருளை விட நேர்மையோடு ஈட்டும் சிறு தொகையே மேலானது. அன்பிற்குரியவர்களே, நம்முடைய தொழில், நம்முடைய உழைப்பு ஆசீர்வதிக்கப்பட நேர்மை மிக மிக முக்கியம்.
யாருடைய வயிற்றிலும் நாம் அடித்துவிடக் கூடாது. அந்த வட்டி, இந்த வட்டி, கந்து வட்டி என்றெல்லாம் சொல்லி ஏழைகளின் வயிற்றில் அடிக்கக்கூடாது. உடன் பிறந்த சகோதரனுக்கே சகோதரிக்கே கடனை கொடுத்து வட்டியை எதிர்பார்க்கிற, ஆதாயத்தை எதிர்பார்க்கிற வேலையெல்லாம் நம்மிடத்தில் இருக்கக்கூடாது. மாறாக நேர்மையோடு நாம் உழைக்க வேண்டும். எனவேதான் சூசையப்பருக்கு நேர்மையாளர் என்கின்ற பெயரையும் ஆண்டவரே சூட்டுகிறார். அவர் கடவுளுக்குரியதை கடவுளுக்கும் மனிதர்களுக்குரியதை மனிதர்களுக்கும் அவர் செய்தார். அன்பானவர்களே, நான்காவதாக உழைப்பின் பலனை நாம் அனுபவிக்க வேண்டும் என்றால் பகிர்வு மனப்பான்மை நமக்கு நிச்சயமாக வேண்டும். திருத்தூதர் பணிகள் நூலிலே நம்ம வாசிக்கிறோம், பர்னபா என்கின்ற ஒரு மனிதர் தன்னுடைய நிலத்தை விற்று திருச்சபையினுடைய வளர்ச்சிக்காக அதை திருத்தூதர்களின் காலடியில் கொண்டு வந்து சேர்க்கிறார். திருத்தூதர்கள் அவருக்கு ஒரு நல்ல பெயரை சூட்டுகிறார்கள், ஊக்குவிக்கும் பண்பு கொண்டவர். அன்பானவர்களை, இன்றைக்கு நம்முடைய மத்தியில உழைக்கின்ற மனமுள்ளவர்கள், பணத்தை ஈட்டுகின்ற நமக்கு மத்தியில எத்தனை பேர் இந்த பண்புள்ளவர்களாக இருக்கிறோம்? நாம் ஒரு 4 பேருக்கு நம்மால் முடிந்த நல்ல காரியங்களை செய்தால் நிச்சயமாக நாமும் ஊக்குவிக்கும் பண்புள்ளவர்களாக இருப்போம். அன்பானவர்களே, நெற்றி வியர்வை நிலத்தில் சிந்த உழைப்பதென்பது ஒரு சாபம் அல்ல. ஆண்டவர் அவர்களை எல்லாம் சபித்து விட்டார் என்பது அல்ல. மாறாக அது மிகப்பெரிய ஒரு ஆசி. எங்கள் அன்பான ஆண்டவரே, உழைப்பாளிகளின் தினத்தை கொண்டாடுகிற இந்த நாளிலே உழைக்கின்ற ஒவ்வொருவரையும் நீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. நெற்றி வியர்வை நிலத்தில் சிந்தி உழைக்கக்கூடிய நல்ல மனதை கொடுப்பீராக. அவர்களின் மனங்களை உறுதிப்படுத்துவீராக. ஆண்டவரே, தொழில் செய்கின்ற பொழுது அந்த தொழிலை ஆசீர்வதிக்கின்றவர் நீர் மட்டுமே என்பதை உணர்ந்து ஆண்டவராகிய உம்மீது அச்சத்தை வைத்து அந்த தொழிலை செய்ய நீர் கிருபை செய்வீராக. ஆண்டவரே, ஈட்டுகின்ற பணமெல்லாம் நேர்மையாக தங்களுக்கு கிடைக்கட்டும். ஏழைகளை ஏமாற்றுவது அல்ல, மாறாக நேர்மையாக உழைத்து நேர்மைக்கான கூலியை தாங்கள் பெற்றுக்கொண்டால்தான் அது நிலைத்திருக்கும் என்கின்ற மனதை கொடுப்பீராக. அன்பின் ஆண்டவரே, எங்களிடம் நீர் தந்திருக்கிற வசதி வாய்ப்புகள் எல்லாம், உழைப்பின் பலனாக நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா பண வசதிகள் எல்லாமே அடுத்தவர்களை ஊக்கப்படுத்தக்கூடிய விதத்தில் பகிர்வு மனப்பான்மையும் எல்லாருடைய உள்ளத்திலும் எழச் செய்வீராக. எங்கள் உழைப்பின் கனியை நாங்கள் உண்ண எங்களுக்கு கிருபை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன்.